ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே நம்மகிட்ட பாசமாக இருந்த மாதிரி தான் இருக்கும். யார் உண்மையான பாசத்தில் இருக்காங்க, யார் பொய்யான பாசத்தோடு நம்மகிட்ட பழகுறாங்கங்கிறது நமக்கு கண்டுபிடிக்க முடியாத ஒரு சவாலான ஒரு விஷயமாகவே இருந்துட்டு இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சில உறவுகளை நம்மகிட்ட இருந்து தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா சில உறவுகள் நம்ம கூட இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டம், அதாவது இன்பமும் இல்லாத வாழ்க்கையாக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்க முடியும். அப்படிப்பட்ட உறவுகள் என்னென்னா, அந்த உறவுகளை எந்தெந்த உறவுகளை நம்ம தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். அதனால் லாஸ்ட்டு வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அவங்க தேவைகளுக்காக மட்டும் நம்மகிட்ட பழகுற மனுஷன், அதாவது ஏதாவது ஒரு காரியம் நம்மளை கொண்டு நடக்கணும்னா ஓடி வந்து நம்மகிட்ட ரொம்ப அன்பாக இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க. ஆனால் அந்த தேவைகள் முடிஞ்ச அடுத்த செகண்டே நம்மளை அவங்களுக்கு யாருன்னே தெரியாதது மாதிரி நடந்துக்குவாங்க. இப்படிப்பட்ட உறவுகளெல்லாம் நம்ம தயவு செய்து தள்ளி வச்சே ஆகணும். அதே போல் நேரத்துக்கு தகுந்தாற் போல மாற்றி மாற்றி பேசுகிற உறவுகள். இப்போ நம்மளை பிடிக்க மனிதர்கள் இருப்பாங்கன்னா, நிறைய பேர் கூடியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் உங்களை பிடிச்சிருக்கோன்னா அவங்க அவங்க அதாவது பச்சோந்தி மனிதர்கள்னே சொல்லலாம், அவங்களுக்கும் உங்களை பிடிச்ச மாதிரி பேசிக்குவாங்க. இதே போல் உங்களை பிடிக்காதவங்க ஒருத்தவங்க அதுக்குள்ளே என்ட்ரு ஆனாங்கன்னா, நிறைய பேர் உங்களை பிடிக்காதவங்க இருந்தாங்கன்னா உங்களை பிடிக்காதது மாதிரி அவங்கக்கிட்ட பேசிக்குவாங்க. இப்படி மாற்றி மாற்றி பேசுகிற மனிதர்களையும் நம்ம வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் தள்ளி வச்சே ஆகணும். அதுபோல் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லாமல் நம்ம நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிக்கிட்டு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை நம்மகிட்ட வந்து சொல்லி நம்ம மனசை காயப்படுத்துகிற உறவுகள், இவங்களையும் நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சே ஆகணும். அதே போல் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்தை நம்ம எப்படியாவது அடையணும்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணுவோம். அதை வந்து நம்ம அவங்ககிட்ட சொல்லியிருப்போம். உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் நீ பண்ணிக்கிடுவியா, இதெல்லாம் உன்னால் செய்ய முடியுமா, இதெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு நெகட்டிவாக எப்போவுமே பேசிக்கிட்டு நம்ம மனசை காயப்படுத்தி அந்த நெகட்டிவான திங்கிங்கை நம்மக்கிட்ட கொண்டு வர எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ அவ்வளோ ட்ரை பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட உறவுகளையும் நீங்கள் தள்ளி வச்சே ஆகணும். அதே போல் நம்ம ரொம்ப நல்ல பண வசதியோட செல்வாக்கோடு இருக்கும்போது நம்ம கூடவே இருப்பாங்க. நான் உனக்கு எப்போவுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உன் கூட தான் இருப்பேன், உனக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது, ஒரு கவலைன்னு வரும்போது நம்ம அவங்கள இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிக்கையோடு போய் தேடி பார்க்கும்போது நம்மக்கிட்ட இருக்கவே மாட்டாங்க. யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நம்மளை விட்டுட்டே போயிடுவாங்க. இப்படிப்பட்ட உறவுகள்கிட்டலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்கள பக்கத்தில் சேர்த்துறாதீங்க. அதே போல் நம்ம ஒரு நம்பிக்கையாக சில விஷயங்களை அவங்ககிட்ட சொல்லியிருப்போம். இதை வந்து வெளியே யார்ட்டையுமே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்பிக்கையாக ஒரு சில விஷயங்களை ஒருத்தங்கிட்ட ஷேர் பண்ணியிருப்போம். ஆனால் அதை வந்து ஒரு சின்ன பிரச்சனை நமக்கும் அவங்களுக்குலாம் வந்துட்டுன்னு வைங்களேன், அதை நம்ம எதை சொல்லக்கூடாது, நீங்கள் யார்ட்டையுமே சொல்லாதீங்க அப்படின்னு நம்ம சொன்ன விஷயத்த அதை ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லி அதில் பல பல பிரச்சனைகளை உண்டாக்கி நம்ம மனசு காயப்படதை பார்த்து அவங்களுக்கு இருக்கிற சந்தோஷம், அப்படி சந்தோஷப்படணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த உறவுகளை பக்கத்தில் சேர்க்காதீங்க. மனித வாழ்க்கைங்கிறது ஏதாவது ஒரு சின்ன தப்பு நம்ம தெரியாமே செய்திருப்போம். அந்த தெரியாமல் செய்த தப்பை பெரிய பிரச்சனையாக்கி அதில் சின்ன பிரச்சனை பெரிய பெரிய அளவில் பெரிய பிரச்சனையாக்கி எல்லார்த்திட்டையும் இவங்க இப்படிப்பட்டவங்க தான், இதை இப்படி பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேரக்டரே ஸ்பாயில் பண்ணக்கூடிய ஒரு உறவுகள். இப்படிப்பட்ட உறவுகளை எல்லாம் நம்ம தள்ளி வச்சே ஆகணும். அது போலவே நம்ம முன்னேற்றத்தை கெடுக்கிற உறவுகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எப்படின்னா, ஒரு சின்ன தொழிலை நம்ம தொடங்குவோம். இதில் எப்படியாவது நம்ம முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ட்டோட ஒரு தொழிலை தொடங்குறோன்னு வைங்களேன். அதை பார்த்து பிடிக்காம பொறாமப்பட்டு போய் உனக்கெல்லாம் அந்த தொழில் வந்து சரிப்பட்டே வராது, நீ எல்லாம் எப்படி இதை பண்ண போகிற அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு மேல் படிப்பு படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணும்போது நீ எல்லாம் எப்படி இதை படித்து பாஸ் பண்ண போகிற அப்படின்னு சொல்லி ஒரு நெகட்டிவாக பேசி நம்மளை வளர விடாமல் தடுத்து வைக்கிற உறவுகள். இந்த உறவுகள்கிட்டையும் நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுபோல் எந்த ஒரு தப்பும் செய்யாமலே இந்த தப்பெல்லாம் நீ பண்ணுன அப்படின்னு சொல்லி எல்லார்த்திட்டையும் விமர்சனம் பண்ணி அதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி செய்யாத தப்பை நம்ம தலை மேலே சுமத்திக்கிட்டு அதில் நம்ம மனசு கஷ்டப்படதை பார்த்து ஒரு சந்தோஷப்படுவாங்க பாருங்க. இப்படிப்பட்ட உறவுகளையும் தயவு செய்து நம்ம தள்ளி வைக்கணும். அதுபோல் அவங்களும் வேலை செய்ய மாட்டாங்க, நம்மளையும் வேலை செய்ய விட மாட்டாங்க. நம்மக்கிட்ட வந்து ஏதாவது வார்த்தைகளை கேட்டு அதை தெரிஞ்சு வச்சுட்டு எப்படி நம்ம மனசை காயப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து எந்த வழியிலையாவது நம்ம மனசை காயப்படுத்தி நம்ம சோர்வடைஞ்சி நம்ம தொழிலில் ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாமல் நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படாத அளவு நம்மளை அடிமைப்படுத்தி வச்சு அவங்க கண்ட்ரோல்லே வச்சுருப்பாங்க. நீ இதை தான் பண்ணணும், இதை தான் பண்ணணும்னு சொல்லி ஒரு போலி அன்பை காமிச்சு அவங்க கைக்குள்ளேயே நம்மளை வச்சு அடக்கி, அவங்க கைக்குள்ளேயே நம்மளை அடக்கி ஆண்டு வச்சுருப்பாங்க. அடக்குமுறையை கையாண்டிருப்பாங்க. இப்படிப்பட்ட உறவுகளையும் நம்ம தள்ளி வைக்கணும்.
இப்படிப்பட்ட உறவுகளெல்லாம் தள்ளி வைக்கும்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவ் திங்கிங் வந்து நம்மளுக்கு வரும், நம்ம வாழ்க்கை தரமும் மேம்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். பாய்.